கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய ஜெப நேரத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு தேவனின் நாமங்கள். அதில் ஒன்று Elroi. Elroi என்றால் என்னை காண்கிற தேவன். இன்று வேதத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் வரும் தேவனின் சிறப்பான நாமத்தை பற்றி காண்போம். இந்த நாமம் அல்லது வெளிப்பாடு துவக்கத்தில் தேவனுடைய குடும்பத்தின் ஒரு பகுதியாக இல்லாத தற்செயலாக குறுகிய காலத்திற்கு மட்டும் குடும்பத்திற்குள் நுழைந்த ஒரு நபரால் வழங்கப்பட்டது. ஆனாலும் தேவன் இந்த நாமத்தால் மகிழ்ச்சி அடைந்து மோசேயின் மூலம் அவருடைய வார்த்தையில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்தார். இந்த நாமம் உண்மையில் நம் தேவன் யார் என்பதை வெளிப்படுத்துகிறது. Elroi என்றால் என்னை காண்கிற தேவன் என்ற பொருள். ஆதியாகமம் பதினாறு வசனம் ஒன்றிலிருந்து பத்து மற்றும் பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது இதை குறித்து நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கதை ஆபிரகாம் மற்றும் சாராயை மையமாக கொண்டது. கர்த்தர் அவர்களுக்கு எண்ணற்ற சந்ததிகளை தருவதாக வாக்களித்தார். இதை ஆதியாகமம் பனிரெண்டு வசனம் இரண்டில் நாம் பார்க்கிறோம். பின்னர் மீண்டும் இரண்டு முறை வாக்குறுதியை வலியுறுத்தி கூறினார். அதில் ஆதியாகமம் பதிமூணு பதினாறு மற்றும் ஆதியாகமம் பதினைந்து வசனம் ஐந்தில் இதை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட குழந்தைக்காக பத்து ஆண்டுகள் காத்திருந்த பிறகு ஒரு பலவீனமான தருணத்தில் சாராய் விஷயங்களை தன் கையில் எடுத்துக்கொண்டார். அவள் தனது எகிப்திய பணிப்பெண்ணான ஆகார் மூலமாக வாக்குறுதியை நிறைவேற்றும் நம்பிக்கையில் அவளை ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். ஆகார் ஆபிரகாமின் குழந்தையை கருவுற்றாள். விரைவான திருத்தங்கள் பெரும்பாலும் விரைவான சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என்று சொல்வார்கள். ஆபிரகாமின் வீட்டில் அதே போலவே தகராறு ஏற்பட்டது. ஆகார் சாராயை வெறுக்க ஆரம்பித்தாள். சாராய் கர்ப்பிணியான ஆகாரை துன்புறுத்தினாள். உதவியற்றதாக உணர்ந்த ஆகார் ஆபத்தான பாழடைந்த வனாந்தரத்திற்கு ஓடிவிட்டாள். ஆனால் கர்த்தர் பார்த்து கொண்டிருந்தார். கர்த்தர் ஒரு நீரூற்றுக்கு அருகில் ஆகாரை கண்டு சரியான நேரத்தில் அவளை எதிர்கொண்டார். தேவன் மூன்று உண்மைகளை அவளுக்கு சுட்டிக்காட்டினார். அவள் யார், அவள் எங்கிருந்து வருகிறாள், அவள் எங்கே போகிறாள் என்று அவளுக்கு உணர்த்தினார். தேவன் சாராயிடம் திரும்பி சென்று அவளுக்கு அடிபணிந்து நடக்குமாறு அறிவுறுத்தினார். அதனுடன் அவர் அவளுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை தருவதாக வாக்குத்தத்தம் செய்தார். ஆதியாகமம் பதினாறு வசனம் பதிமூன்றில் நாம் பார்த்தோம் என்றால் ஆகாரின் ஆழமான பதிலை பதிவு செய்கிறது. அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகார் அவநம்பிக்கையாக மற்றும் கைவிடப்பட்டதாக நினைத்த போது சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் அவருடைய எதிர்காலம் ஆகியவற்றை தேவன் பார்த்து கொண்டிருப்பதையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தாள். இந்த உணர்தல் அவளுக்கு ஆறுதல் அளித்து தேவனின் வழிநடத்தலுக்கு கீழ்ப்படிய அவளை வழிநடத்தியது. கர்த்தரே நம்மை காண்பவர். மேலும் நாம் மூன்று முக்கியமான உண்மைகளை பார்க்க வேண்டும் அல்லது உணர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். முதலாவதாக, நாம் யார்?
கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பது, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியராயும் வாக்குத்தத்தின்படியே சுதந்திரமாய் இருக்கிறீர்கள். இந்த வசனம் கூறும் உண்மை, நாம் கிறிஸ்துவினுடையவர்கள், ஆதலால் நாம் ஆபிரகாமின் சந்ததியராயும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறோம். இதுதான் நமக்கு தேவன் கொடுக்கும் அடையாளமாய் இருக்கிறது. இரண்டாவது, நாம் எங்கிருந்து வந்தோம்? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் வசனம் பனிரெண்டு, அக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த வசனம் கூறும் உண்மை, நாம் இயேசுவை அறியாதவர்களாய் பாவம் செய்து சந்தோஷம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் வேதனையோடு யாருக்கும் பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தோம். ஆனால் தேவன் அவரின் மிகுந்த கிருபையால் நம்மை மீட்டு ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதனை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை மறக்கும் போதுதான் நாம் தேவனுக்கும் சபைக்கும் நன்றி இல்லாத ஒருவராய் மாறுகிறோம். இதைத்தான் இந்த வசனமும் சொல்கிறது. நமது கடந்த காலத்தையும் நமது மீட்பையும் ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. மூன்றாவது கேள்வி, நாம் எங்கு செல்கிறோம்? யோவான் பதினான்காம் அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து நான்கு வரை. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். ஆமேன். இந்த வசனம் சொல்லும் உண்மை, இயேசு பரலோகத்தில் நமக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். மறுபடியும் வந்து அந்த இடத்திற்கு நம்மை அவரிடத்தில் சேர்த்துக் கொள்வார். அதாவது நாம் பரலோகத்திற்கு, பரலோக தந்தையின் வீட்டிற்கு செல்ல போகிறோம். இந்த உண்மையை பற்றி சிந்திப்பது மற்றும் புரிந்து கொண்டோம் என்றால் நம்முடைய விசுவாசத்தில் நங்கூரமிட்டு இந்த உலகத்தின் குழப்பங்கள் மற்றும் ஏமாற்றங்களுக்கு மத்தியில் தெளிவான, சந்தோஷமான, சமாதானமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். இப்போது பிரதிபலிப்புக்கான சில புள்ளிகளை குறித்து நாம் பார்ப்போம். இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? இன்று உங்களை எது தொந்தரவு செய்கிறது என்பதை கண்டறிந்து நீங்கள் எப்படி மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்பதை நினைவுபடுத்த ஒரு நேரம் ஒதுக்கி அதை சிந்தியுங்கள். நீங்கள் முன்பு எங்கிருந்தீர்கள்? தேவனின் ரட்சிப்பின் கிருபை உங்களை எவ்வாறு நிலைநிறுத்தியது மற்றும் மாற்றியது என்பதை சிந்தியுங்கள். உங்கள் எதிர்கால மகிமையை கற்பனை செய்து பாருங்கள்.
தேவனின் முன்னிலையில் பரலோக சரீரத்திற்குள் மற்றும் நித்திய ஜீவனுக்குள் நடக்கவிருக்கும் மறுரூபம் மற்றும் பரலோகத்தில் தேவனோடு இருப்பதை குறித்து கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் இந்த ஆறுதலான உண்மையை மனப்பூர்வமாக நினைவூட்டுங்கள். தேவன் தான் Elroi, என்னை காண்கிற தேவன். உங்கள் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் அவர் பார்க்கிறார் என்பதை அறிந்து ஆறுதலும் மகிழ்ச்சியும் அடைங்கள். Elroi தாமே உங்களை அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வேளையில் நீர் எங்களோடு இந்த வசனத்தின் மூலம் பேசிய மாபெரும் கிருபைக்காக உமக்கு நன்றி. இந்த வசனத்தை நாங்கள் பார்த்தோம். Elroi என்றால் நீர் எங்களை காண்கிற தேவன். இந்த உலகத்தில் உருவானது முதல் இதுவரை நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர். எங்களை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறீர். வரும் காலத்தில் எங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். இந்த உண்மையை எங்கள் இருதயத்தில் நாங்கள் ஆழமாக புரிந்து, நாங்கள் இதை எங்களுடைய இருதயத்தில் ஆழமாக எடுத்துக்கொண்டு நாங்கள் நிலையான, சந்தோஷமான, சமாதானமான, விசுவாசமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் நம்பிக்கையோடு வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிங்க. அவர்களும் இந்த வசனத்தில் கேட்டது போல நீர் அவர்களையும் பார்த்து கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்து அவர்கள் வாழ நீர் உங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த அற்புதமான வேலைக்காக கூட நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.